Give me one chance Lord. என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க ஆண்டவரே, அதற்கப்புறம் உம்முடைய சாட்சியை காத்து நடப்பேன். எவ்வளோ நாட்கள் நாம் அப்படி சொல்லியிருப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளில் இந்த சங்கீதத்தை நீங்கள் கேட்கும்பொழுது துன்பத்தின் வழியாக நீங்கள் நடந்து கொண்டு இருப்பீர்களேயானால், ஆண்டவர் எப்படி தாவீது துன்பத்தின் நடுவிலே நடந்த பொழுது விடுதலை பெற்றாரோ அப்படி நாமும் விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புகளை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். இன்றைக்கு சங்கீதம் 119 11வது பாகம் 81வது வசனத்திலிருந்து 88 வசனங்களை தியானிக்க இருக்கின்றோம். அதில் பார்த்தீங்கன்னா முதலாவது வசனத்திலே 81வது வசனத்திலே, உம்முடைய ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். இந்த தவிப்புன்னு சொல்றது எப்போ வரும்னா, தாகம் இருக்கும்போது தான் தவிப்பு வரும். காத்திருப்போம். யாருக்காவது காத்து இருக்கும்போது அந்த தவிப்பு வரும். எப்போ கிடைக்குமோ, எப்போ பார்க்க முடியுமோ, எப்போ எனக்கு விடுதலை கிடைக்குமோ அப்படி என்று சொல்லி நீங்க துன்பத்தில் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில எனக்கு எப்போ விடுதலை கிடைக்குமோ என்று சொல்லி அந்த தவிப்போடு இருக்கும்போது, இங்கிலீஷ்ல பார்க்கும்போது ஃபெயிண்டட் என்று சொல்லப்படுகிறது. மயங்கியே போயிடுறேன் நான் காத்திருந்து காத்திருந்து. அப்படி காத்திருக்கும் பொழுது பிரியமானவர்களே, அடுத்த வசனம் சொல்லுகிறது 82 எப்போது என்னை தேற்றுவீர் என்று உம்முடைய வாக்கின் மேல் நோக்கமாய் என் கண்கள் பூத்து போயிற்று. பாருங்க, காத்திருந்து பார்த்திருந்து என் கண்கள் பூத்து போயிற்று, காத்திருந்து தவித்து போயிற்று. எப்பத்தான் எனக்கு வார்த்தை வருமோ, விடுதலை வருமோ, என்னை எப்போ தேற்றுவீங்க ஆண்டவரே என்று சொல்ல அந்த ஒரு மனநிலையோடு இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே ஆனால் நிச்சயம் விடுதலை உண்டு பிரியமானவர்களே. அடுத்தது பாருங்க, 83 அந்த நிலைமையை எப்படி விவரிக்கிறார்னு, புகையில் உள்ள துருத்தியை போலானேன், உமது பிரமாணங்களையோ மறவேன். ஆண்டவரே, உம்முடைய தேற்றுதலுக்காக கண்கள் காத்திருக்கிறது, உம்முடைய விடுதலைக்காக ஆத்துமா தவிக்கிறது. நான் ஆனா பிரமாணங்களை மறக்கலை. நான் எப்படி ஆயிட்டேன்னா புகையில் உள்ள துருத்தியை போல ஆனேன். இந்த துருத்தின்றது இந்த ஸ்கின் வந்து அவன் தாவீதை பார்க்கும்போது சிவந்த மேனியம் அழகுள்ளவனா இருந்தவன் புகையில இருந்து இருந்து எப்படி கருப்பாயிடுமோ அப்படி முகம் ஜாடையே மாறி போயிடுச்சு. நம்ம கூட துன்பத்தின் நடுவிலே நடக்கும்போது நம்ம முகம் சோர்ந்து போய் எப்படி இருந்தாங்க, என்ன அழகா இருந்தாங்க, இப்போ பார்த்தா அவ்வளோ கஷ்டமா இருக்கு அவங்கள பார்க்கும்போதே. பல நாட்கள் என்னை பார்த்து சொல்லியிருக்காங்க பெரியம்மாங்களே, ஏன் இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு உடனே சொல்லுவாங்க. ஏன் தெரியுங்களா? என் ஆத்துமா தவிக்குது, என் கண்கள் பூத்து போயிற்று, நான் புகையில இருக்கிற துருத்தியை போல இருக்கிறேன். ஆனாலும் பாருங்க, தாவீதுக்கு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை ஒரு பெரிய நம்பிக்கை பிரியமானவர்களே. எல்லாவற்றையும் இழந்தாலும் கடவுளிடத்துல போய் கேட்பார், ஆண்டவரே நான் என்னுடைய சாமர்த்தியத்தை நம்பி நான் போலாமா? அவங்களை பின்தொடர்ந்து என் ஒய்ஃபு என் பிள்ளைங்க எல்லாத்தையும் இழுத்துட்டு போயிட்டாங்க ஆண்டவரே, நான் போய் பிடிக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவரிடத்துல கேட்டு கேட்டு செய்யக்கூடிய தாவீது நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பாடம் என்ன தெரியுங்களா? ஆண்டவரே, என்னை சுற்றி அகங்காரிகள் எல்லாம் குழி நோண்டி நான் செத்து போயிடுவேன்னு நினச்சி விழுந்துருவேன்னு நினச்சி காத்திருக்கிறாங்க. ஆனா 88வது வசனத்துல உமது கிருபையின்படியே என்னை உயிர்ப்பியும், அப்பொழுது நான் உம்முடைய வாக்கின் சாட்சியை காத்து நடப்பேன். Give me one chance Lord. என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க ஆண்டவரே, அதற்கப்புறம் உம்முடைய சாட்சியை காத்து நடப்பேன். எவ்வளோ நாட்கள் நாம் அப்படி சொல்லியிருப்போம். அந்த மாதிரி give me one chance Lord, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க ஆண்டவரே, உம்முடைய கிருபை என்னை விட்டு விலகாம உம்முடைய கிருபையின்படி என்னை உயிர்ப்பியும் ஆண்டவரே, ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க ஆண்டவரே, அதுக்கப்புறம் நான் உமக்கு சாட்சியா ஜீவிப்பேன். இந்த ஒரு வைராக்கியத்தோடு அவர் சொல்லுகிறார், வாழ்ந்து காட்டினார். அந்த ஒரு வைராக்கியத்தோடு நாம இருக்கும்பொழுது ஆத்மா தவிக்கலாம், கண்கள் பார்த்து பார்த்து எப்போ தேற்றுவீங்கன்னு பூத்து போயிருக்கலாம், என் ஜாடை மாறி போய் அசிங்கமா போய் கருப்பா அப்படி ஒரு மேனி அப்படி ஒரு புகையில இருந்தவனை போல மாறி போயிருக்கலாம் பிரியமானவர்களே. ஆனாலும் எல்லாரும் நான் புதைச்சி போடலாம்னு நினைக்கும் போது கூட அவருடைய கிருபை நம்மை விட்டு விலகாது. இந்த கிருபை தான் உங்களையும் என்னையும் தாங்கும். இந்த ஒரு நம்பிக்கையோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உமது கிருபை எங்களை உயிர்ப்பிக்கட்டும் கர்த்தாவே. இன்று தவிப்போடு என்னோடு கூட ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் அறிவீர். அவங்களுடைய தவிப்பு, துன்பம், அங்கலாய்ப்பு, ஆண்டவரே கண்கள் பூத்த நிலைமை, உருக்குலைந்த நிலைமை எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். Give them your grace Lord, one chance. இயேசுவின் மூலம் அந்த கிருபையை பெற்றுக்கொண்டு ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.